Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வா அண்ணா ஒரு குருவடை மீன் கட் பண்ணுறாங்க, பார்க்கலாம் வாங்க.
10 மணி உருப்படி 10 லட்சம் ரூபாய்க்கு வரும். அவ்வளோதான் கூடி.
நான் இதை முடிச்சு இது ஒன்றே முடிச்சு.
என்ன கொஞ்சம் சாதனங்கள்.
என்னக்கா கடையா இருக்கு? மனசு வேதனையா இருக்கே.
அப்படியே தூக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.